இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா யாருமே செய்யாத முக்கியமான பெரிய காரியத்தை செய்ய போறீங்கன்னு தான் அர்த்தம். சித்தர்களும் ஞானிகளும் ஈசன் கிட்ட தவமா தவம் கடந்து சாதிச்ச விஷயம் அது. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பார்க்க போற இந்த கோயில்ல வருஷத்துல ஒரு நாள் ஒரு நல்ல பாம்பு கருவறைக்குள்ள வந்து ஈசனை வழிபட்டுட்டு போறதா சொல்றாங்க. சும்மா பேச்சுக்கு மட்டும் சொல்லாம ஆதாரமா அது வந்துட்டு போனப்ப எடுத்த புகைப்படத்தை எல்லாம் கோயில்ல வச்சிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. வழக்கமா பாக்குற கோயில்கள் மாதிரி இந்த கோயில் இருக்காது. இங்க எல்லாமே வித்தியாசம் தான். ஆகம விதிகளுக்கு மாறாகத்தான் இந்த கோயில் அமைப்பு இருக்கும். பல கோயில்களில கோயில் கிழக்கு கோபுரத்துல இருந்து உள்ள போனா நேராவே சுவாமி சன்னதி இருக்கும். ஆனா இங்க கோபுரம் கிழக்கு நோக்கி இருக்கும், சுவாமி சன்னதி மேற்கு நோக்கி இருக்கும். எல்லா கோயில்களிலும் நவகிரகங்கள் வேற வேற திசையை பார்த்தபடிதான் இருக்கும். இங்க எல்லாமே ஒரே பக்கமா, அதாவது சூரியனை பார்த்தபடி இருக்கும். மற்ற கோயில்கள்ல அர்ச்சனைக்கு பூக்களை பயன்படுத்துவாங்க. இங்க மட்டும் ருத்ராட்சத்தை பயன்படுத்துறாங்க. இங்க இருக்கிற சுவாமி சிலைகளில் கூட நிறைய வித்தியாசங்களை பார்க்கலாம். என்னடா ஓவர் பில்டப்பா இருக்குன்னு கேட்காதீங்க. கோயில் சின்னதுதான், ஆனா இங்க உள்ள சிறப்புகள் ரொம்ப ரொம்ப பெருசு. வாங்க, இது என்ன கோயில், எங்க இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் புண்ணியத்தை சேர்க்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க. பெரிய உதவியா செஞ்சு பெரிய புண்ணியமா சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. எங்க ஊரு ரெட்டியூர்ல இருந்து இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு பயணத்தை ஆரம்பிச்சோம். எங்க ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எங்களோடது கடலூர் மாவட்டம். ஆனா சுத்தி வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவிலேயே தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அரியலூர் ஆகிய மூன்று மாவட்டத்தோட ஊர்களும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். விஷயம் என்ன அப்படின்னா, தேவாரம் பாடல் பெற்ற தலங்கள் என்றாலும் சரி, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்றாலும் சரி, இவைகள்ல பெரும்பாலான கோயில்கள் எங்க ஏரியாவில தான் இருக்கு. இங்க இருந்து ஒரே நாள்ல பதினஞ்சு முக்கியமான கோயில்களுக்கு நம்மளால போயிட்டு வந்துட முடியும். அப்படி ஒரு கொடுத்து வச்ச ஏரியா எங்களோடது. கேரளா பக்கம் தான் பசுமையான இடங்கள் இருக்குமா என்ன? எங்க ஏரியாவுக்கு விவசாயம் பண்ற காலகட்டத்துல நீங்க வந்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அவ்வளவு அழகா பசுமையா இருக்கும். வள வளன்னு பேசாம கோயிலை பத்தி சொல்லுடான்னு சொல்றது எனக்கு கேக்குது. சரி வாங்க, கோயிலை பத்தின அதி அற்புதமான விஷயங்களை பார்ப்போம். நான் உங்கள் சிவவிஜயராஜன். இது ரெட்டியூர் ஆன்மீகம் சேனல். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணத்துக்கு மிக அருகில இருக்கிற தேப்பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். சுவாமிக்கு ருத்ராட்சேஸ்வரர்னு இன்னொரு பெயரும் இருக்கு. அம்மனா வேதாந்த நாயகி இருக்காங்க. தல விருட்சமா வன்னி மரமும் வில்வ மரமும் இருக்கு. கோயில் காலை நேரத்துல எட்டு முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில அஞ்சு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதெல்லாம் இந்த கோயிலை பத்தின சில அடிப்படையான விஷயங்கள்.
இந்த கோயில்ல மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, இந்த கோயிலை தேடி வரவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறதே கிடையாதான். இந்த ஒரு ஜென்மமே போதும்டா அப்பான்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இங்க வரணும். அது எப்படி கோயிலுக்கு வந்துட்டாலே மறுஜென்மம் இல்லாம போயிருமான்னு ஒரு கேள்வி வரும். மறுபிறவி வேண்டாம்னு நினைச்சா இந்த பிறவியில நாம பாவம் செய்யாம இருக்கணும். ஏற்கனவே செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரம் தேடணும். ஒருவர் ஈசனை வணங்க ஆரம்பிச்சிட்டாலே அவர் பிறப்பறுக்கும் நிலைக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் அர்த்தம். இந்த கோயிலுக்கு வருவது மூலயமா உங்களோட பாவங்கள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு மறுபிறப்பில்லா நிலைக்கு போறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதன்படி ஒரு முறை அகஸ்திய முனிவர் இந்த கோயிலுக்கு வர நினைச்சு கிளம்பியிருக்காரு. ஆனா சிவனுக்கு தெரியும் அகஸ்தியருக்கு மறுபிறவி உண்டு அப்படின்னு. அதனால மகரந்த மகரிஷி அப்படிங்கிறவரை கூப்பிட்டு அகத்தியரோட வருகையை தடுக்க சொல்லியிருக்காரு. மகரந்த மகரிஷியும் உடனே கிளம்பி அகத்தியர் வர வழியில மகரந்த பூக்களால ஒரு பெரிய சுவரை எழுப்பி தடை போட்டிருக்காரு. இதை பார்த்த அகத்தியர் மகரந்த மகரிஷி கிட்ட தடையை நீக்க சொல்லியிருக்காரு. ஆனா அவர் கேட்கல. உடனே கோவப்பட்ட அகஸ்தியர், நீ யாழி முகனாக மாறிவிடு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்திருக்காரு. மகரந்த மகரிஷியும் அப்படியே மாறி இருக்காரு. இதனால கஷ்டப்பட்ட மகரந்த மகரிஷி இந்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற ஒரு வழி சொல்லும்படி அகஸ்தியரை கேட்டிருக்காரு. இந்த உலகத்துல யாருமே செய்யாத பொருளை வச்சு நீங்க அர்ச்சனை செய்து ஈசனை வழிபட்டா இந்த சாபம் நீங்கிரும் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. அதன்படி இந்த கோயிலுக்கு வந்த மகரந்த மகரிஷி அனைத்து முக ருத்ராட்சங்களையும் வைத்து ஈசனை அர்ச்சனை செஞ்சு வழிபட்டிருக்காரு. உடனே ஈசன் அவருக்கு காட்சி கொடுத்து சாபத்தை நீக்கினார் அப்படின்னு இந்த கோயிலோட புராண வரலாறு சொல்லுது. அதனாலதான் இங்க இருக்கிற ஈசனுக்கு ருத்ராட்சத்தை வச்சு பூஜைகள் நடத்தப்படுவதா சொல்றாங்க. சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற சிவனுக்கு உகந்த நாட்களில இங்க இருக்கிற ஈசனுக்கு ருத்ராட்சத்தினால் ஆன கவசத்தை செஞ்சு அலங்காரம் பண்ணி பூஜை செய்வாங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குமா. இங்க கொடுக்கப்படுற ருத்ராட்ச பிரசாதத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ருத்ராட்ச பிரசாதத்தோட விலை நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. இந்த கோயிலை பத்தி மேலும் சில வித்தியாசமான விஷயங்களை பார்ப்போம் வாங்க. மற்ற இடங்கள்ல சீடர்களோட தான் தட்சிணாமூர்த்தி இருப்பது வழக்கம். ஆனா இங்க சீடர்கள் யாரும் இல்லாம தனியா காளை வாகனத்துல தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்கிறாரு. இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு பழைய சோறு, அதாவது நாம முதல் நாள் இரவு செஞ்சு சாதத்துல தண்ணியை ஊத்தி மறுநாள் சாப்பிடுவோம்ல, அந்த பழைய சாதத்தை தான் வச்சு படைக்கிறாங்க. வழக்கத்துக்கு மாறா இங்க ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. ஆச்சரியப்படுற வகையில வருடம் தோறும் ஒரு நாகம் வந்து ஈசனை வழிபட்டுட்டு செல்வதா சொல்றாங்க. அதுக்கான ஆதாரங்களை கோயில்ல புகைப்படமாவே வச்சிருக்காங்க. இன்னும் பல சிறப்புகள் இந்த கோயிலுக்கு இருக்கு. நீங்க திருநாகேஸ்வரம் வர பிளான் போட்டீங்கன்னா நிச்சயமா இந்த கோயிலுக்கும் வந்துட்டு போங்க. நாங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அடுத்து ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோவும் நம்ம சேனல்ல இருக்கும், போய் பார்த்துருங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா உங்க அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். ஏன்னா எப்படியும் நீங்க இந்த கோயிலுக்கு போகத்தான் போறீங்க, மறுபிறப்பிலிருந்து விடுபட தான் போறீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.